ஓகே, நல்லா கிளியராக தெரியுதான்னு பாருங்கள். இப்போ நம்ம பெட்டி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம். இந்த மாதிரி தொடச்சி வைக்கணும். இது ஏன் இப்படி துடைக்கணும்னாக்கா, இந்த மூளை முடுக்கில் வந்து பூச்சி வந்து அடைஞ்சிக்கும் ஒரு சில இந்த காட்டில் வாழ்கிறதுலாம், அதனால் துடைக்கணும். ஃபோக்கஸ் பண்ணிவிடுங்க. அது அந்த ஓரத்துலலாம் வந்து அந்த மெழுகு இருக்குல்ல, இதில் இந்த வேலை செய்து பார்த்தீங்களா, கொட்டுது பார்த்தீங்களா, அந்த மெழுகு வந்து இந்த ஓரத்தில் வந்து அண்டிக்கும். இந்த மாதிரி அண்டிக்கிச்சு அப்படின்னாக்கா அதில் மெழுகு அந்தி பூச்சின்னு சொல்லி ஒரு இது உருவாகும். இதில் உருவாகி அப்படியே பெட்டிக்கு ஏறும். பெட்டிக்கு ஏறி பெட்டியில் உள்ளுக்கு மெழுகு இருக்குது பார்த்தீங்களா அடையில், அந்த அடையில் போய் உட்காந்து எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த ஈ என்ன பண்ணும், ஆபத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடும். இது அப்படியே ஃபுல் வீடியோ எடுங்க. இப்போ இது வந்து விழுந்துருச்சு, குரங்கு தள்ளிருச்சு. நேற்று சாயந்தரம் தான் தள்ளியிருக்கு. இதை இப்போ நிமித்தி வைக்கணும். அந்த மாதிரி டெய்லியும் வந்து பார்க்கணும் பெட்டியை. இது குரங்கு தொல்லை வந்து இப்போ அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பெட்டியை நிமித்தி வைக்கணும். இதுதான் வேலை. வீடியோ ஸ்டாப் பண்ணிடுங்க.